புதன் லக்னத்தில் இருந்தது அப்படின்னா கதை, கவிதை, போட்டி, எழுத்தாற்றல், பேச்சாற்றல் இது எல்லாம் சிறப்பாக இருக்கும், நல்லா பண்ணுவாங்க. அதே மாதிரி தாய் மாமன் வழி உறவு வந்து நல்லாயிருக்கும். தாய் வழி உறவு முறைகளும் நல்லாயிருக்கும். அக்கா அல்லது தங்கச்சி இவங்க வந்து இவரோட கடைசி வரைக்கும், இவரோட கடைசி காலம் வரைக்கும் அவங்களோட சப்போர்ட் வந்து எப்பவுமே இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான அமைப்பு. இதை தாண்டி இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, அதை சொல்கிறேன் பாருங்கள். அதாவது இப்போ லக்னத்தில் புதன் இருக்குன்னு வச்சுங்களேன், இவங்க வந்து அதாவது டபுள் மைண்டட், இரட்டை மனநிலை இருக்கும். அது எப்படின்னா, இவங்களால் வந்துட்டு இயல்பாக வந்து செயல்படவே முடியாது. என்ன காரணம்னா, உள்ளே வந்து ஒன்று யோசிப்பாங்க. அதாவது அவங்களோட மனசுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்கும், அதை செயல்படுத்தும் போது வேறு மாதிரி செயல்படுத்துவாங்க. இவங்களால் ரியல் கேரக்டர் அப்படிங்கிறது இவங்களுக்குள்ளே இருந்து வெளியே வராது. டபுள் மைண்டடாக தான் இருப்பாங்க எப்போவுமே. இரட்டை மனநிலை வந்து இருந்துகிட்டே இருக்கும். இது ஒரு பிக்கெஸ்ட் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, இவங்களுக்கு வந்து பெண் நண்பர்கள், அதாவது பெண் தோழிகள் வந்து நிறையவே இருப்பாங்க. பெண் நண்பர்களும் ஜாஸ்தியாக இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்போதும் கூடவே இருக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த லக்னத்தில் புதன் இருந்தால் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது. ரெண்டாவது, ஸ்வீட்டஸ்ட் கிரிமினல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். தப்பாக எடுத்துக்க வேண்டாம், ஜஸ்ட் ஒரு லைக் that அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறேன். ஸ்வீட்டஸ்ட் கிரிமினல்ஸ் அப்படின்னு சொல்லி இவங்களை சொல்லலாம். இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்குது. ரெண்டாவது, ஒரு பிளானிங் பண்ணுறாங்க, ஒரு திட்டம் போடுறாங்க அப்படின்னா இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. இவங்க உள்ளுக்குள்ளே ஒரு பிளான் பண்ணுவாங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது வந்து வேறு மாதிரி பண்ணுவாங்க, பக்காவாக சக்ஸஸும் பண்ணுவாங்க. லக்னத்தில் புதன் இருக்குது அப்படின்னா அவங்ககிட்ட வந்து கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். அது வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, காலபுருஷனுக்கு வந்து 6ஆம் இடத்த அதிபதி, 3ஆம் இடத்த அதிபதி. அப்போ பார்த்துங்க, லக்னத்தில் புதன் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து எப்போவுமே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் கோவப்பட மாட்டாங்க, புத்தியை யூஸ் பண்ணுவாங்க.